அதாவது மசாலாங்கிறது என்னது? மசாலா நம்ம குழம்புல வந்து சேர்க்குறோம்ல, இந்த மசாலாங்கிறது ஒரு மருந்து. ஏன்னா நாம் சாப்பிட்றது நோயை தரக்கூடியது. இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன்லாம் சாப்பிட்றோம்ல, இதெல்லாம் நோயை தரக்கூடியது. அதனால் அதனால் வர்ற நோயிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் மசாலாவை சேர்க்குறாங்க. மசாலாவை சேர்க்குறாங்க. மசாலாங்கிறது என்னது? சீரகம், பட்டை, லா க கிராம்பு, லவங்கம், நல்ல மிளகு, பூண்டு, இஞ்சி எல்லாம் மருந்து. அப்போ டெய்லி டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம்? மசாலாங்கிற பேரில் மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். மருந்தை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். டெய்லி மருந்து சாப்பிட்றோம். அப்போ இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகிறது சொல்லுங்கள்? அந்த அதோட பக்க விளைவு தான் கடைசியில் நோய் வந்துடுது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பூரி, பொங்கல், தோசை இதை சாப்பிடும்போது நோய் வரும். அந்த நோயிலேருந்து தடுக்கிறதுக்காக தான் மசாலாவை சேர்க்குறாங்க. மசாலாவை அதில் சேர்க்குறாங்க. மசாலா சேர்த்தா தான் இதையும் சாப்பிடவும் முடியும். மசாலா இல்லாமல் இதையும் சாப்பிட முடியாது. இதெல்லாம் நோய்களை தரக்கூடியது. அப்போ டெய்லி மசாலாங்கிற பேரில் டெய்லி நம்ம மருந்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த உடம்புக்கு என்னத்துக்கு ஆகுறது? அதனால தான் பக்க விளைவு. அதோட பக்க விளைவு மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? டெய்லி மூணு வேளையும் மருந்தாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். எதை சாப்பிட்டாலும் அதில் ஒரு மசாலா இருக்குது. கிராம்பு, ல பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு, சீரகம், கொத்தமல்லி, தனியா, பெருங்காய பொடி, பெருங்காயம் இப்படின்னு சொல்லி ஒரே மருந்து. மூணு வேளையும் மருந்து மருந்து மருந்து. வாழ்நாள் முழுதும் மருந்தாகவே சாப்பிட்டுட்டா இந்த உடம்பு என்னத்துக்காகும்? அதனால தான் வந்து கடைசியில் நோய் வந்துடும். அதோட பக்க விளைவு, மருந்துகளோட பக்க விளைவு தான். பக்க விளைவு தான் கடைசியில் நமக்கு நோயாக வந்து. மசாலாங்கிற பேரில் மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு மருந்து மரு உணவை சாப்பிடாம மருந்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நாம் சாப்பிட்ற உணவு இல்லை, பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் அது உணவு. அதை சமைச்சிட்டோன்னா அது மருந்தாக மாறிடும். ஆக நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? அதுவே சரி, பச்சையாக இருக்கிறது எல்லாமே உணவா? பூண்டு, இஞ்சி இது எல்லாமே உணவா அப்படின்னா அது பச்சையாக இருந்தாலும் அது மருந்து தான். எதை ஒன்றால் பச்சையாக சாப்பிட முடியாதோ அது எல்லாம் மருந்து அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சில விஷம் இருக்கும், அதை பச்சையாக சாப்பிட முடியாது, அதை சாப்பிட மாட்டாங்க. அப்போ விஷத்தை கூட அப்போ அதெல்லாம் விட்டுருங்க. அப்போ எதையெல்லாம் ஒன்று நீ பச்சையாக சாப்பிட்டாதான் அது உணவு, அதை நீ சமைச்சிட்டா ஒன்று இன்னொன்னா மாறிடும், மருந்தாக மாறிவிடும். பச்சையாக கூட சாப்பிட முடியாத விஷயம் இருக்குது. எது? பூண்டு. பூண்டு சும்மா சாப்பிட்டு பார்க்கலாம், ஆனால் தொடர்ந்து சாப்பிட முடியுமா? ரெண்டு மூணு பூண்டு சாப்பிட்டா வயிறு வயிறு எரிய ஆரம்பிச்சிடும், வயிறு வெந்து போயிடும். அது மாதிரி இஞ்சி, கடுகு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு வேணால் பார்க்க ஆசையோட ஒரு உணவை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியாது, வயிறு நிரப்ப முடியாது. அதனால் இதெல்லாம் வந்து மருந்து. மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் நோய் வந்துடுது. வாழ்நாள் முழுதும் மருந்து. நாற்பது வருடமா, ஐம்பது வருடமா, ஐம்பது வயசுக்கு அப்புறம் நோய் வந்துடுது. காரணம், நீங்கள் சின்ன வயசுலேருந்து மருந்தே சாப்பிட்டு வந்திருக்கீங்க.
மருந்துகளால் ஏற்ப மசாலாங்கிற பேரில் மருந்தையே சாப்பிட்டு வந்திருக்கீங்க. அப்புறம் வந்து உணவுங்கிற பேரில் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டீங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, சோறு, பூரி, பொங்கல், தோசை அப்படின்னு நோய்களை தருகிற உணவுகள் சாப்பிட்டு வந்தீங்க. அதோட மருந்துகளை கலந்து சாப்பிட்டீங்க. உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி எப்போ இல்லாமல் போகுது அப்படின்னா, நம்ம வந்து இது அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நோயை தரும், மாமிசம் இதெல்லாம் நோயை தரும். நம்ம அதோட மருந்து சேர்க்குறோம்ல, மசாலா சேர்க்குறோம்ல, அதனால நமக்கு குற்ற உணர்ச்சியே இல்லை. இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு ஏன் குற்ற உணர்ச்சி இல்லை? நம்ம உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்றோம். ஏன்னா நம்ம தான் மசாலா சேர்க்குறோம்ல, மருந்து சேர்க்குறோம்ல, அதனால எனக்கு குற்ற உணர்ச்சி இல்லை. இந்த மாமிசம், மீன், முட்டை, சோறு, பூரி, பொங்கல், தோசை இது நோயை தரும்பா. ஆமாம், நோயை தரும், எனக்கு குற்ற உணர்ச்சி தான். நான் அதோட சேர்த்து மசாலாங்கிற மருந்தை சேர்த்துட்றேன்ல, அப்போ எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி நீங்கிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் வாழ்நாள் முழுதும் இதை சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வயசில் ஒரு நோய் வந்துடுது. நோய் வந்துடுது, பக்க விளைவு. மருந்துகளை சாப்பிட்டனால பக்க விளைவு. இப்போ இந்த நோய் ஏன் வந்தது? நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டனால நோய் வந்ததா? மசாலாங்கிற பேரில் மருந்து சேர்த்து சாப்பிட்ட பேர் குழம்பு இதெல்லாம் மருந்து, குழம்பு எல்லாம் மசாலா, மசாலாங்கிறது அத்தனையும் மருந்து மருந்து பொருள் தான். அப்போ மசா மருந்துகளை சாப்பிட்டனால நோய் வந்ததா, இல்லை நோய்களை தருகிற அந்த சோறு, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்டனால நோய் வந்ததா? ரெண்டு நாளையும் உனக்கு வந்திருக்கு. அதனால் ப அதனால தான் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே எந்த மருந்துமே வேலை செய்ய மாட்டேங்குது. ஒரு நோய் வந்ததுன்னா, ஒரு தலைவலி வந்ததா, வயிறு வலி வந்ததா, அல்சர் வந்ததா, ஒரு சுகர் வந்ததா, அப்புறம் எந்த மருந்தாலுமே உன்னால் குணப்படுத்த முடியல. ஏன்னா நான் இது நாள் வரைக்கும் நீ மருந்து தானே சாப்பிட்டு வந்த, மசாலாங்கிற பேரில், குழம்புங்கிற பேரில் நீ மருந்து தானேப்பா சாப்பிட்டு வந்த. அதனால தான் உனக்கு இப்போ மருந்தே வேலை செய்ய மாட்டேங்குது. நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் மருந்தே வேலை செய்ய மாட்டேங்குது. எண்பது வயசில் உன் மரணத்தை தடுக்கவே முடியல. எண்பது வயசில் செத்து போயிடுறாங்க.